முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடல் பற்றிய பிணி ஆறுமே. ஆமாங்க, நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, யாராலையும் இதை தீர்த்து வைக்க முடியல, இதிலிருந்து என்னை யாரு காப்பாத்துவாங்க, இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்குது அப்படின்னு உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நியாயம் உங்க பட்சத்தில் இருக்கும் பொழுது முருகா நீ என்னை காப்பாத்து அப்படின்னு நீங்க ஒரு குரல் கூப்பிட்டாலே ஓடி வந்து காப்பாற்றக்கூடிய கடவுள் நம்முடைய முருக கடவுள் தான். அந்த முருக கடவுளை வழிபட வேண்டிய மிக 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 முக்கியமான நாள் இந்த தை கிருத்திகை. ஏன்னு கேட்டீங்கன்னா, தை மாதம் தான் முதல்ல வந்து அந்த தமிழ் மாதங்கள்ல முதல் மாதமாக கருதப்பட்டது. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தை மாதத்துல வரக்கூடிய முதல் விசேஷங்கள் எல்லாமே வந்து ஒரு தனி சிறப்பு உடையது. ஏன்னா சூரியனுடைய பயணம் வந்து தெற்கு நோக்கி வடக்கு, தெற்குல இருந்து வடக்கு நோக்கி செல்லக்கூடியது. அந்த உத்தராயண காலத்தோட முதல் மாதம் தான் இந்த தை மாதம். இந்த உத்தராயண காலத்துல வரக்கூடிய தை கிருத்திகைய நம்ம தவறாமல் முருகனுடைய வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல் என்னவாக இருந்தாலும் அது நிறைவேறியே தீரும். நிறைய பேரு கமெண்ட் செக்ஷன்ல அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் சொல்லி, எனக்கு வாழ்க்கையே வெறுத்துடுச்சுங்க, அவ்வளோ கஷ்டம் நான் வந்து பட்டுட்டேன், இனிமேல் முருகரோட அருள் கிடைச்சி நான் என்ன செய்ய போறேன் அப்படின்ட்டு சில பேர் விரக்தியா வந்து சொல்றாங்க, பேசுறாங்க. நீங்க பட்ட கஷ்டம் எல்லாம் உங்களோட போகட்டும், அடுத்து உங்களுடைய பிள்ளைகளாவது நன்றாக இருக்கட்டும், அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை தேவை, நம்மள மாதிரி நம்ம பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து முருகனை நீங்க வந்து தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் பிள்ளைகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக வரலாம். சில பேரெல்லாம் சொல்லும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குது. நான் வந்து ஒரு நடைப்பிணமா இருக்கிறேங்க, ஏன்னா நிறைய தடவை செத்து செத்து பிழைச்சிட்டேன், ரொம்ப நான் நொந்து போயிட்டேன் வாழ்க்கையில, இப்ப வந்து ஏதோ ஒரு பேருக்கு நான் இருக்கிறேன், இனிமேல் நான் என்னத்தை வேண்ட போறேன் முருகர்கிட்ட அப்படின்னு சொல்றாங்க. தயவு செஞ்சு அப்படிலாம் சொல்லவே சொல்லாதீங்க. நிச்சயமாக நல்ல காலம் அப்படிங்கிறது நம்ம வாழ்நாளுக்குள்ளார நமக்கு நிச்சயம் வந்தே தீரும். நிறைய பதிவுகள் நம்ம இன்றைய தினத்துல செய்ய வேண்டியதை நம்ம உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ மிக மிக சக்தி வாய்ந்த தீபம் ஏற்ற வேண்டாம், ஒண்ணுமே செய்ய வேண்டாம். ஜஸ்ட் இன்று இரவு 12 மணிக்குள்ளார இந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்யலாம். ஏன்னா இந்த நாள் முழுவதும் கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது இருக்குது. நிறைய பேர் வந்து நான் மாலை நேரத்துல வெற்றிலை தீபம் ஏத்தலாமா, இரவு 8 மணிக்கு தான் நான் வேலையில இருந்து வருவேன், அப்ப வெற்றிலை தீபம் ஏத்தலாமான்னு கேக்குறீங்க. தாராளமாக ஏத்தலாம்.
இப்போ நம்ம சொன்ன வழிபாடுகள் நீங்கள் இன்னைக்கு இரவு 12 மணிக்குள்ளார எந்த வழிபாடு வேணாலும் நீங்கள் செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இப்போது தீராத கடன் நான் மாட்டிகிட்டு இருக்கிறேன், அதே போல் தீராத நோயினால் நான் கஷ்டப்படுறேன். அதுவும் அந்த நோய் நம்ம நல்லா இருக்கும்போது நம்முடைய பிள்ளைகளுக்கு, சிறு வயது பிள்ளைகளுக்கு ஒரு நோய் வரும்போது அதை பார்த்துக்கிட்டு அவங்க படுற வேதனையெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் பாருங்க. நோயினால் கஷ்டப்படுறவங்களை விட அவங்கள சுற்றி இருக்கிற நபர்கள் படக்கூடிய துயரமும் கஷ்டம்லாம் அதை அனுபவித்து பார்த்தால்தான் தெரியும். ஸோ அப்படிப்பட்ட நோய், சிறு வயதிலேயே கொடுமையான நோய்க்கு என்னுடைய பையன் பெண் அவள் வந்து கஷ்டப்படுறா. பிரெயினில் வந்து அவளுக்கு டியூமர் இருக்குது, அது சரியாகணும் அப்படின்ற மாதிரி அந்த பிரச்சனைகள்லாம் தீர்வதற்கு வழக்கு தீராத வழக்கில் மாட்டிகிட்டு இருக்கிறோம். அதே போல் சொந்த வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதுக்காக இந்த வழிபாடை செய்யலாம். நிலம் சம்பந்தமான என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வீடு கட்டி விட்டுருக்குறோம், கடை கட்டி விட்டுருக்குறோம், வாடகைக்கு யாரும் வர மாட்டேங்கிறாங்க, அல்லது ஒருத்தவங்க காலி பண்ணவே மாட்டேங்கிறாங்க, பல வருடங்களாக இருக்கிறாங்க, அவங்கள காலி பண்ண ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்க, இல்லை ஒரு வில்லங்கத்தில் எங்கள் இடம் மாட்டிகிட்டு இருக்குது, அந்த மாதிரியான பிரச்சனைகள், அல்லது திருமண தடை, குழந்தை பேரில் இருக்கக்கூடிய தடை, அல்லது இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது, சகோதரர்களிடம் நிறைய பிரச்சனை இருக்குது. ஸோ இதெல்லாம் தீரணும். அதாவது செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து ஒரு நல்ல பலன் நமக்கு தரக்கூடியவர் முருகப்பெருமான். அதனால இந்த பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைய தினம் தேதி 6, அந்த 6 அப்படிங்கிற எண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம இன்னைக்கு வந்து ஒரு சிறப்பான வழிபாடை தான் செய்ய போகிறோம். இப்போ வாங்க, அந்த வழிபாடுக்கு தேவையான பொருள்கள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்த்துடலாம். இதற்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரே ஒரு வெள்ளை கலர் பேப்பர். இது வந்து ஸ்மால் சைஸ் நோட்டோ அல்லது லாங் சைஸ் நோட்டோ ஒயிட் பேப்பர் தான் வேணும், அதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெட் கலர் ஸ்கெட்சு வேணும். ஸோ அந்த வெள்ளை கலர் பேப்பர் எடுத்துருக்குறோன்னா அதை 4 மூலையிலையும் மஞ்சள் குங்குமம் அப்படிங்கிறத வச்சுடுங்க. இது வந்து சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் செய்யணும். நிறைய பேர் கர்ப்பிணி பெண்கள் வந்து நான் செய்யலாமா செய்யலாமான்னு கேட்குறீங்க. நீங்கள் தாராளமாக செய்யலாம், இது ஒன்றும் செய்யக்கூடாத விஷயம்லாம் கிடையாது. கர்ப்பிணி பெண்கள் செய்யலாம். ஆனால் தீட்டு காலங்களில் இருக்கிறவங்க மட்டும் இதை செய்யாதீங்க. அதே மாதிரி பிறப்பு இறப்பு தீட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ரொம்ப கொஞ்ச நாள் தான் ஆகுது, பிறந்து 3 நாள் 4 நாள் தான் ஆகுது, அது மாதிரி இறந்து ஒரு வாரம் கூட ஆகலை அப்படிங்கிறவங்கெல்லாம் செய்ய வேணாம். ஒரு ஒரு ஃபேமிலிக்கும் ஒரு ஒரு கஷ்டம் இருக்கும். 16 நாள் அல்லது 30 நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது முடிஞ்சிருச்சுன்னா நீங்களும் இதை செய்யலாம். அசைவம் சாப்பிட்டும் இதை நீங்கள் செய்யாதீங்க. இரவு 12 மணி வரைக்கும் நேரம் இருக்குது. நீங்கள் காலையிலே குளிச்சிருந்தாலும் இதை நீங்கள் செய்யும் பொழுது முகம் கை கால்லாம் அலம்பிட்டு நீங்கள் வந்து பூஜை அறையில் தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டு முருகர் படத்திற்கு முன்பு அமர்ந்து எந்த பிரச்சனை பிரதான பிரச்சனை, இது மட்டும் தீர்ந்துடுச்சுன்னா நான் வந்து ரொம்ப நிம்மதி பெருமூச்சு விடுவேன் அப்படின்ட்டு சில பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா, அது வந்து தீரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதை செய்யறோம். ஸோ இப்போ இதில் நம்ம என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே வந்து நம்ம முருகனை நினச்சாலே நம்மளுக்கு என்ன வரும், முருகா சரணம் அப்படின்ட்டு சில பேர் சொல்லுவாங்க. இல்லைன்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா வந்து கந்தா போற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு எது விருப்பமோ அதை மட்டும் நீங்கள் எழுதிட்டு இங்கே கீழே வந்து ஷடாக்ஷர கோலம் வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு ஓம் சரஹண பவ அப்படிங்கிறத நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ நம்ம அதை பண்ணிடலாம். இப்போ நம்ம ஓம் சரஹண பவ அப்படிங்கிற அந்த ஷடாக்ஷர கோலம் வரைஞ்சிட்டோம். நான் வந்து ரெட் பென் சரியாக எழுதலை அப்படிங்கிறதெல்லாம் நான் ஆரஞ்சு எடுத்துட்டேன். ஸோ நீங்கள் வந்து ரெட்டு அந்த ஷேடில் எடுத்து எழுதுங்க. இப்போ கீழே எனக்கு தேவையானது, எனக்கு வந்து கடன் பிரச்சனை, அதை தீர்ப்பதற்கு எனக்கு 25 லட்சம் வேணும் அப்படிங்கிறதால கடன், நோய், வறுமை அப்படிலாம் எழுதாதீங்க. நேர்மறையானதாக ஷார்ட்டாக நீங்கள் ஏதாவது எழுதுங்க. இப்போ 25 லட்சம் எனக்கு வேணும் அப்படிங்கிறதால அதை மட்டும் எழுதியிருக்கிறேன். இப்போ வந்து திருமண தடை இருக்குதுன்னா திருமணம், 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 குழந்தை பேரு, குழந்தை பேரு, குழந்தை பேரு அப்படின்னு எழுதலாம் நீங்கள். அல்லது வந்து ஆரோக்கியம், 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 வழக்கில் வெற்றி, வழக்கில் வெற்றி, வழக்கில் வெற்றி அப்படின்னு நீங்கள் எழுதலாம். சொந்த வீடு, சொந்த வீடு, சொந்த வீடு அப்படின்னு வந்து எழுதலாம். ஸோ இதை மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை வந்து நீங்கள் 6 முறை எழுதுங்க. எழுதிட்டு நீங்கள் வைக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கு. சரிங்களா? இந்த சுக்கு வந்து சில பேர் என்ன கேட்குறீங்க, நான் சுக்கு பொடி வைக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. பட் சுக்கு நீங்கள் தேடி உங்களுக்கு கிடைக்கல, பொடி மட்டும்தான் இருக்குது அப்படின்னா லாஸ்ட்டு சான்ஸாக நீங்கள் பொடி வைக்கலாம். பட் சுக்கு இதை மாதிரி நீங்கள் இப்படி வைக்கிறது தான் வந்து நல்லது. இதுதான் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இதை மட்டும் நீங்கள் வச்சிடுங்க. வச்சுட்டு முருகன் கிட்ட இதை வச்சு வேண்டிக்கிட்டு நிச்சயமாக வெகு சீக்கிரத்தில் எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து நான் இன்னைக்கு உன்கிட்ட கேட்கறத எனக்கு நீ நடத்தி கொடு முருகா அப்படிங்கிறத நீங்கள் வந்து மனம் விட்டு முருகன் கிட்ட வேண்டிக்கோங்க. அப்புறம் நீங்கள் இந்த பேப்பரை மடித்து முருகன் கிட்டேயோ அல்லது சிலைக்கு பின்னாடியோ ஃபோட்டோக்கு பின்னாடியோ அல்லது மாட்டி இருந்தீங்கன்னா அந்த ஃப்ரேமில் இதை வந்து மடித்து ஒரு பொட்டலம் மாதிரி இதை செஞ்சுக்கணும். இதில் ஒரு கயிறு கட்டி நீங்கள் முருகர்கிட்டயே இதை வந்து நீங்கள் தொங்கவும் விட்டுடலாம். எப்படி உங்கள் அமைப்பு இருக்குதோ, உங்கள் பூஜை அறை எப்படி அமைப்பு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி இதை நீங்கள் வச்சுக்கோங்க. எப்போல்லாம் நீங்கள் பூஜை அறைக்கு போய் வழிபாடு செய்கிறீங்களோ அப்போல்லாம் இந்த எடுத்து கையில் வச்சு நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. அது 3 மாதமாக இருந்தாலும் சரி, 4 மாதமாக இருந்தாலும் சரி, அல்லது 6 மாதமாக இருந்தாலும் சரி, இது நிறைவேறினதுக்கு அப்புறம் நீங்கள் இந்த பேப்பர் இருக்குது இல்லையா, இதை சுக்கோட நீங்கள் அப்படியே நீர்நிலைகள்லையோ அல்லது கால்படாத இடத்துலையோ நீங்கள் போட்டுடலாம். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஏன்னா இது நான் ஆடி கிருத்திகைக்கும் இந்த பதிவை போட்டிருந்தேன். நிறைய பேர் நம்ம சேனலில் இதை பார்த்துட்டு செஞ்சுருப்பீங்க. அதில் வந்து நிறைய பேருக்கு நல்ல பலன் கிடைச்சிது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் இப்போ இந்த தை கிருத்திகைக்கும் நான் உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ முடிஞ்சவங்க செஞ்சு பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.